அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியன்கள் மீதும் தபக் தாபியன்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, நான் இன்னைக்கு பேச போற தலைப்பு ஒரு சாதாரண தலைப்பு அல்ல. நாம் யாரை உயிருக்கு உயிராக நேசிக்க வேண்டுமோ, ஏன் உயிருக்கும் மேலாக கருத வேண்டுமோ, இன்னும் சொல்ல போனா நிறைய ஹதீஸ், முக்கியமான ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் முஃமினாக முடியாது. ஹத்த எதுவரை என்றால், அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின், அவர் தன்னை விடவும் தன்னுடைய பெற்றோரை விடவும் தான் பெற்றெடுத்த பிள்ளையை விடவும் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். ஏன் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களை விடவும் நாம் அவங்களை நேசிக்க வேண்டும். அவர்கள் தான் நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருங்க. நம்மளை நம்மளை பெற்றெடுத்த தாயை விடவும் நம்ம பெற்றெடுத்த பிள்ளையை விடவும், ஏன் உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களாக இருந்தாலும் சரி, அனைத்து வஸ்துக்களாக இருந்தாலும் சரி, நம்ம எது எது மேலெல்லாம் அதிகமா நேசிக்கிறோமோ அந்த நேசத்தை விட அதிகமா நம்ம யார் மேல காட்டணும் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது தான் நம்ம நேசத்தை காட்டணும். அப்படிப்பட்டவங்களை பத்தி தான் நான் இப்ப சொல்ல வர்றேன். ஒரு தாய் என்பவர் வந்து நம்ம தன்னை தன்னுடைய கருவுல வந்து கரு உண்டாயிருச்சு அப்படின்னு அவங்களுக்கு ஏகப்பட்ட சந்தோஷமா இருக்கும். உண்டான அப்பத்துல இருந்தே அந்த குழந்தைய பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது கருப்பா இருந்தாலும் சரி, சிகப்பா இருந்தாலும் சரி, நெட்டையா இருந்தாலும் சரி, குட்டையா இருந்தாலும் சரி, அவங்கள பத்தி அப்பத்துல இருந்து நே அவங்கள பத்தி அதை யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள அப்பவே நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நம்ம பெற்றெடுக்க போற குழந்தை அப்படின்னு சொல்லி அவங்க மேல ரொம்ப ஆசை. அப்படிப்பட்ட தாயோட அவளுடைய அன்பு மேலானது அப்படின்னா, நம்மளாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம தாய் தகப்பன்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, ஏன் நம்ம முன்னோர்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே யா உம்மத்தி யா உம்மத்தின்னு தன்னுடைய உம்மத்திற்காக துவா செஞ்ச நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசம் எவ்வளவு மேன்மையானதுன்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், திட்டமாக உங்களிலிருந்து உங்களிலிருந்து தூதரை உங்களுக்காக நாம் அனுப்பினோம். அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், உங்களுக்கு கஷ்டம் நேர்வது அவர்களுக்கு கஷ்டம் நேர்வதாக இருக்கும். அவர்கள் மிகவும் அக்கறையுடன் இருப்பார்கள். முஃமின்களுக்கு அவர் மிகுந்த இரக்கம் உள்ளவராக இருப்பாங்க. நமக்கு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே கஷ்டப்படுவாங்களாம். அவங்க வந்து நம் முஃமின்களுக்கு ரொம்ப இரக்கமுள்ளவங்களாக தான் இருக்காங்க. இப்படி நம்ம மேல அவ்வளவு அன்பு உள்ள அன்பு வச்சிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஆனா நம்ம வந்து யார் மேல அன்பு வச்சிருக்கோம் அப்படின்னா யாருனே தெரியாத அந்த மனிதர்கள் மீது தான் அதிகமா அன்பு வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு சொல்ல போனா ஹீரோயின் ஹீரோயின் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். நான் ஒரு ஒருத்தரை கேட்டாக்கா நீ யார் யாரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னாக்கா அத்தா அம்மா சொல்றாங்களோ இல்லையோ இந்த ஹீரோவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கட்சி ரொம்ப பிடிக்கும், அந்த கட்சி ரொம்ப பிடிக்கும், இவன் நல்லா பண்றான் அவன் நல்லா பண்றான்னு சொல்லி நம்ம நேசத்தை வந்து இங்க உலகத்துல வாழ்ற மனிதர்கள் மீது தான் அதிகமா நேசம் வைக்கிறோமே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது நம்ம வைக்கல. இப்ப உதாரணத்துக்கு அந்த கட்சி
நம்ம நம்ம பிள்ளைங்கள்லாம் அப்படி இல்லைம்மா. ரசூலுல்லாஹ்னா ரொம்ப உயிர் நம்ம பிள்ளைங்களுக்கு. ம் சரிங்க.
இப்ப நம்ம கட்சியில கட்சி கூட்டத்திலேயே பார்த்திருப்போம், விஜய் வரான் அப்படின்னு, சாரி யூடியூப்ல போட்டு கட்சி தலைவர் வராங்க அப்படின்றதுக்காக நம்ம கர்ப்பமா இருக்கோம், கை குழந்தைய வச்சிருக்கோம் அப்படின்னு கூட யோசிக்காம அவரை போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த நேசத்தை கொண்டதுனால அந்த கூட்டத்துல போய் தன்னுடைய பிள்ளைய கூட இழந்தாங்க. அப்ப கூட என்ன சொல்றாங்க, எனக்கு என் பிள்ளை வந்து இவ்வளவு பெரிய பாக்கியத்தை வாங்கி தந்திருக்கு, இவ்வளவு பெரிய இதை எனக்கு கொடுத்துருக்கு, ஏன்னா நாங்க எங்க குழந்தைய உயிரை கொடுத்து அந்த தலைவரை என்னை பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால ஒரு பிரயோஜனமே இல்லை. அவர்கள் அவர்கள் தான் மே நேசம் கொண்டது இவங்க தான், ஆனா உயிரை இழந்தது இவங்க. ஆனா அவனுக்கு அவர்களுக்கு வந்து எந்த பாதிப்புமே கிடையாது. இதனால நமக்கு வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவர்கள் மீது வைக்கின்ற நேசம் வந்து நமக்கு நாசமா தான் அடையுது. ஆனா இதுவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது நேசம் கொண்டோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கம் சொர்க்கம் கிடைக்கணும்னு நம்பலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது வந்து அப்ப உள்ள சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நேசம் வச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சஹாபி இருக்காங்க. அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து தஹஜ்ஜத் நேரத்துல பணிவிடை செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. அந்த தஹஜ்ஜத் நேரத்துல அவங்களுக்கு தேவையானதை வந்து அவங்க தான் செஞ்சு தருவாங்க. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த மனிதர்கிட்ட கேட்பாங்க, நீங்க கல்யாணம் முடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. யார் ரசூலுல்லாஹ் எனக்கு யார் பொண்ணு தருவாங்க அப்படின்னு சொல்லி, நான் சொன்னேன்னு சொல்லுங்க பொண்ணு தருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப வந்து அவங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருது. அப்ப வந்து த முடிஞ்சிட்டு முடிஞ்ச அன்னைக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பணிவிடை செய்யறதுக்காக அன்னைக்கு இரவு வந்து அவங்க வர்றாங்க. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், ஆபீஸ்ல வேலை பார்க்கறத ஒரு வாரத்துக்கு முன்னாடியே லீவு போடுறோம். கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வாரம் லீவு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வாரம் லீவு, முன்னாடியே சொல்லி வச்சிட வேண்டியது. அந்த அவங்க வந்து பணிவிடை செய்யறதுக்காக வராங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க, நீங்க இன்னைக்கு தானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல ரசூலுல்லாஹ் இருக்கட்டும், நான் உங்களுக்கு பணிவிடை செய்யறதுல இருக்கேன் அப்படின்னு. இல்ல இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவங்க சரின்ட்டு போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. அவங்களும் போறாங்க. காலையில தாஜத்து நேரத்துல எந்திரிச்சு வாச கதவை திறந்தாக்கா அவங்க வந்து போகவே இல்லை, வீட்டுக்கு வாசல்லே படுத்து தூங்குறாங்க. அப்ப அந்த சஹாபி எழுப்பி கேட்கும்போது ஏன் போகல அப்படின்னு சொல்லும்போது, நான் அங்க போனாலும் உங்களுக்கு அந்த பணிவிடை செய்யறதுல நீங்க என்ன பண்ணுவீங்க எதுங்க எனக்கு அதே இதுல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நீங்க என் மேல இவ்வளவு நேசம் கொண்டிருக்கீங்களே, இவ்வளவு இதா இருக்கீங்களே, எனக்கு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம், உலகத்துல நமக்கு என்ன வேணுமோ எனக்கு தேவையானதை தான் நம்ம கேட்போம். இல்லையா எனக்கு சொர்க்கத்தை கொடுங்க யா ரசூலுல்லாஹ், எங்க அம்மாவுக்கு சொர்க்கத்தை கொடுங்க, எங்க பிள்ளைகளுக்கு சொர்க்கம், இப்படி கேட்போம். ஆனா அவங்க என்ன கேட்டாங்கன்னா, உங்களோட நான் சொர்க்கத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை தவிர நீங்க வேற ஏதாவதுன்னா கேளுங்க, இல்ல எனக்கு அதை தவிர வேற எதுவுமே வேணாம், உங்களோட நான் சொர்க்கத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த அது நிறைவேறணும் அப்படின்னா நீங்க சஜிதாவை அதிகப்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தொழுகை அதிக அதிகப்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த மனிதர் வந்து எவ்வளவு நேசம் கொண்டிருப்பாங்க பாருங்க. இன்னொரு சஹாபி வந்து இன்னொரு சஹாபி வந்து ம- மரண படுக்கையில இருப்பாங்க. அவங்கள வந்து பாக்குறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வர்றாங்க. வந்து அவங்க வந்து அவங்கள பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, இந்த மனிதர் வந்து இன்னைக்கு இரவு வந்து வஃபாத் ஆயிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப வந்து வஃபாத் ஆயிருவாங்கன்னு சொல்லும்போது, அவங்க வஃபாத் ஆன பிறகு என்கிட்ட வந்து சொல்லுங்க, எனக்கு தகவல் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் அவங்க சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தது வந்ததும் தெரியாது, அவங்க பேசுனதுமே அந்த மனிதருக்கு தெரியாது, மயக்க நிலையில தான் இருப்பாங்க. அப்ப வந்து அவங்க எந்திரிச்சு கண் அவங்க போனதுக்கு அப்புறம் இவங்க கண் விழிச்சு சொல்லுவாங்க, ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்கன்னு சொல்லி அந்த மனிதர்கிட்ட சொல்லும் போது, சரி எனக்கு இன்னைக்கு இரவு நான் வஃபாத் ஆயிடுவேன் போல தோணுது எனக்கு, அதனால நான் வஃபாத் ஆன பிறகு நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து செய்தியை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அவங்க அங்க இருந்து வரணும்னா ரொம்ப சிரமப்பட்டு வரணும், என்னால அவங்க எந்த சிரமமும் படக்கூடாது, என்னால எந்த கஷ்டமும் படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரின்ட்டு அதே மாதிரி அவங்கள கொண்டு அடக்கம் பண்ணிடுவாங்க. மறுநாள் காலையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வருவாங்க. வரும்போது எங்க அந்த சஹாபின்னு கேட்கும் போது இது மாதிரி சொன்னாங்க, அதனால நாங்க அடக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க போய் அந்த கபரடியில போய் துவா செய்வாங்க. யா அல்லாஹ், அந்த மனிதரை பார்த்து நீயும் சிரிக்கணும், நானும் நானும் சிரிக்கணும், அந்த மனிதர் உன்னை பார்த்து சிரிக்கணும், நீ அந்த மனிதரை பார்த்து சிரிக்கணும் அப்படின்னு சொல்லி துவா செய்வாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அவ்வளவு கபரோடைய வேதனை இல்லாம அவங்கள சிரிச்ச முகத்தோட வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து துவா செஞ்சுட்டு வர்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்க மேல அவங்க கொண்ட நேசத்தினாலதான் அப்படி ஒரு துவா பரக்கத்து கிடைச்சு. இப்ப உள்ள இந்த உலகத்துல உள்ள மனிதன் மேல நேசம் கொண்டதுனால என்ன பிரயோஜனம் நமக்கு? ஒரு பிரயோஜனமே கிடையாது. பூஸ்ரி மாமா பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களும் நோய்வாய்ப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ரொம்ப அன்பு கொண்டவங்களா தான் இருந்தாங்க. அந்த அன்புலேயே அவங்கள கண்ணில் டெய்லி எதிர்பார்ப்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கனவுல வரமாட்டாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் தூங்கும் போதெல்லாம் அதை நினைச்சிட்டே தூங்குவாங்க. ஆனா ஒரு நாள் வரலன்ட்டு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு ஒவ்வொரு நாளும் எந்திப்பாங்க. இதனாலே அவங்க சாப்பாடு தண்ணி எல்லாமே குறைஞ்சு போய் அவங்க மெலிஞ்சு பக்கவாதம் மாதிரி அவங்கள ரொம்ப நோய்வாய்ப்பட்டுருவாங்க. அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நினைச்சு நினைச்சு கவிதையும் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நாள் இரவு க கண்மூடி தூங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கஸ்தூரி மணத்தோட வருவாங்க. கஸ்தூரி மணம் வருதே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி முழிச்சு பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க. உட்கார்ந்து கனவுலதான் இதெல்லாம் நடக்குது. முழிச்சு பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறத பார்த்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அப்ப வந்து அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கேட்குறாங்க, எனக்கு நீங்க ஒண்ணு செய்யணும், எனக்காக நீங்க எழுதின கவிதையை வந்து நீங்க பாடணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்காக பாடி காட்டுறாங்க. பாடி காட்டின உடனே அவங்க மேல உள்ள போர்வையை எடுத்து இவங்க மேல போத்தி விட்டுட்டு தன் கையால வந்து அவங்கள உடம்புல தடவி விடுறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு உடம்பு வந்து சரியாயிருது. அப்ப நான் முடிச்சுட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அப்ப போறாங்களே அப்படின்னு சொல்லி இவங்க விழிக்கும் போது தான் தெரியுது நம்ம கண்டது கனவு அப்படின்னு சொல்லி. அப்ப உடனே சந்தோஷம் அடையிறாங்க. ஆனா அவங்க போத்திட்டு போன போர்வை மட்டும் அவங்க மேல இருக்கு. அப்ப நம்ம நம்ம உடல் வந்து சரியாயிருச்சு அப்படின்றதையும் உணர்றாங்க. அதே சந்தோஷத்துல மறுநாள் பள்ளிக்கு போறாங்க. எல்லாருமே ஆச்சரியத்தோட பாக்குறாங்க, இவங்க தான் உடம்பு சரியில்லாம ரொம்ப மெலிஞ்சு போய் ரொம்ப இதா இருந்தாங்களே, எப்படி இப்படி சரியாச்சு அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சந்தோஷத்தோட சொல்றாங்க, நான் வந்து இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து கனவுல கண்டேன், அவங்க ரொம்ப நான் அவங்கள நேசிச்சதுனால அவங்க கனவுல வந்தாங்க அப்படின்னு. அப்ப நம்மளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அதிக அதிகமா நேசிச்சோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நம்ம கனவுலையுமே வருவாங்க.
ஆ சீக்கிரம் வாங்க.
ஆ சரி சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு நம்ம மேல நேசிச்சாங்க அப்படின்னா, அவர்கள் நம்மை காணவில்லை, ஆனால் நமக்காக கண்ணீர் வடித்தார்கள். அவர்கள் நம்மை சந்திக்கவில்லை, ஆனால் நமக்காக துவா செய்தார்கள். அவர்கள் நம்முடைய பெயரை அறியவில்லை, ஆனால் தன்னுடைய இறுதி மூச்சு வரை உம்மத் உம்மத் என்றார்கள். அவர்களின் நெ- தாய் பெற்ற கல்லடியும் சொந்தங்கள் தந்த சொல்லடியும் சொன்னால் சொற்கள் தாங்கிடுமோ, சொல்லில் அனைத்தும் அடங்கிடுமோ. அப்பேற்பட்ட அன்பு நபியை நினைக்கும் போது நம்முடைய இதய குளிரும் வேண்டும், கண்களில் கண்ணீர் வர வேண்டும், அவர்களின் சுன்னத்தை பின்பற்றும் எண்ணம் வர வேண்டும். நாளை சூனத்தில் உங்களுடன் நாங்கள் இருக்க வேண்டும். வல்ல இறைவன் நாம் அனைவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தவர்களாக மரணமடைய செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.